ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics மூணு. இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா நடன சம்பவம். இந்த மாதிரி ரிவ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடன சம்பவம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல மலையாளம்ல ரிலீஸ் ஆயிருக்க ஒரு feel good comedy drama movie. Biju Menon, Suraj, Leo Jose ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஷார்ட் நடனம் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவான பிஜு மேனன் பாத்தீங்கன்னா தான் ஒய்ஃப் கூட நார்மலா ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காரு. மெரைன் இன்ஜினியரா இருக்காரு. குடும்பத்தோட ஒரு எலைட் கம்யூனிட்டி இருக்கக்கூடிய பிளாட்க்கு டெனண்டா வந்து குடியேறாரு. அக்கம்பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே இவர் மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் வருது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறு மாசம் லீவ்ல இருக்கவர் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே பாத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த சொசைட்டில இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பீப்புள் கூட எல்லாம் பயங்கர ஜெல்லா ஜோவியலா பேசி பழக ஆரம்பிக்கிறாரு. அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பிளாட்ஸ்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்க கிட்டயும் ரொம்ப ஜோவியலா பேசுறாரு. அதனால அவருக்கு நிறைய பிரச்சனை வருது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசக்கூடிய பொண்ணுங்களோட ஹஸ்பண்ட்ஸ் எல்லாமே அவர் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் கூட ஒரு ஈகோ கிளாஷ் வருது. அந்த ஹஸ்பண்ட் குரூப்ஸுக்கு எல்லாம் லீடரா ஆக்ட் பண்ணக்கூடிய சுராஜுக்கு இவருக்கும் மெயின் கான்ஃபிளிக்ட் கிரியேட் ஆகுது. முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுராஜ் தான் ஒய்ஃபையும் பிஜு மேனனையும் தப்பா நினைக்கிறாரு. அதனால வரக்கூடிய பிரச்சனை என்ன, இவங்களோட ஈகோ கிளாஷ்னால லியோ ஜோஸ் மோலுக்கு என்னாச்சுங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வீக்கெண்ட்ல டைம் எடுத்து பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான டீசென்ட் வாட்சான ஒரு light hearted feel good comedy drama movie. சொசைட்டில டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி, மேரேஜ் லைஃப்ல இருக்கக்கூடிய செக்ஷுவல் ப்ராப்ளத்தையும் அட்ரஸ் பண்ணி ஒரு மெசேஜை கன்வே பண்ணதை தாண்டி ரியலிஸ்டிக்கான ரியாலிட்டி டிராமாவை நீட்டா சோஷியல் மெசேஜா பேக் பண்ணி கொடுத்ததுக்கே இந்த டீமுக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும்னு தான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளான சினாரியோவை இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணி ஓவர் திங்கிங் பண்றதுனால வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத அழகா எக்ஸ்போஸ் பண்ணி மேல் டாக்ஸிசிட்டி, ஈகோஸ்டிக் ப்ராப்ளம்னு சொல்லி எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி கலந்து கட்டி கொடுத்துருக்கக்கூடிய காமெடி டிராமா நீட்டா இருந்துச்சு. காமெடியை வச்சு இவங்க சொல்ல நினைச்ச விஷயம் எல்லாத்தையுமே ப்ராப்பரா டபுள் மீனிங்கோட எஃபெக்டிவா ஸ்கிரீன்ல கன்வே பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லுவேன். பிஜு மேனன், சுராஜ், லியோ ஜோஸ்மோல்னு சொல்லி எல்லாருமே குட்டுத்ரோல ஜஸ்டிஃபை பண்ணி சாப்பிட்டு போயிட்டாங்க. அதை தாண்டி சேல்ஸ் கேர்ளோட கேரக்டர், போலீஸோட கேரக்டர், நோட்டபிளான நிறைய கேரக்டர்ஸை வச்சு நமக்கு க்ளோஸ் டு ரியாலிட்டி பர்சன்ஸோட ரியல் ஃபேஸஸ் திரும்ப நம்ம முன்னாடி ரீக்ரியேட் பண்ண ஒரு டோன்ல தான் ஸ்டோரி நரேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன் ப்ராப்பரா இருந்துச்சு. ஸ்டோரி வைஸ் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான லைட் ஹார்ட்டடான சோஷியல் டிராமா சப்ஜெக்டை காமெடியோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தது தான் மூவியோட மேஜரான ஹைலைட்டா இருந்துச்சு. டெக்னிக்கலா சவுண்டான மூவி. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் சிமிலர் சொல்லி எல்லாத்தையுமே பார்த்து ப்ராப்பராகவும் சூப்பராகவும் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா சொசைட்டில இருக்கக்கூடிய ஸ்டீரியோ டைப் எல்லாம் பிரேக் பண்ணி கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆணும் பொண்ணும் பேசிக்க கூடாது, அதுவும் ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க கூடாது, ஆணுக்கு பெண் அடிமையா இருக்கணும். அதை தாண்டி ஒருத்தன் காமனாவும் சப்போர்ட்டிவாவும் கேர்ஃப்ரீயாவும் கூலாவும் இருந்து எல்லாரு கூடயும் ஜோவியலா பேசினா வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத மேஜர் ஹைலைட்டா வச்சு இவங்க சொல்ல வந்த மெசேஜ் நீட்டா இருந்துச்சு. நல்ல டிஃப்ரெண்டான அட்டம்ப்ட்னு தான் சொல்லுவேன். ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணதை தாண்டி சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ல வரக்கூடிய ப்ராப்ளம் என்ன, அதை தொடர்ந்து வரக்கூடிய பட்டர்ஃபிளை எஃபெக்ட் மூலியமா எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் ஆகி பாம் பிளாஸ்ட் ஆகுது. கூடவே ஆக்ஷன் சீக்வன்ஸ் கூட காமெடியை மிக்ஸ் பண்ணி கிளைமேக்ஸ்ல நல்ல வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி அடிச்சுக்கும் போது கூட சம்பவம் பண்ணி இருப்பாங்க. ஏன்னா மனுஷனுக்கு அவனோட கேரக்டரும் ரெஸ்பெக்டும் டிக்னிட்டியும் எவ்வளவு இம்பார்ட்டன்ங்கிறத அழகா நோட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. மூவில ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோ எந்த விதத்துல அஃபெக்ட் பண்ணலங்கனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த நடன சம்பவம் மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா Six point eight out of ten. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்காக வந்துடும். Tata, bye, see you and love you all.